திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால், இது ஏசி இங்கே இருக்கிறது. நம்ம இப்படியே கீழே உட்காந்தாச்சு. அடுத்து சாப்பிட வேண்டியதான். பையன் அதுக்குள்ளே அழுக ஆரம்பிச்சிட்டான், அந்த லிஃப்ட்டில் போயிட்டு வரலான்ட்டு எக்ஸிலேட்டரில் சரின்ட்டு போயிருக்கான் அவங்க அப்பாவோட சேர்ந்து. செங்கோட்டை ட்ரெயின் நிற்கிது. செங்கோட்டையிலேருந்து மயிலாடுதுறை போகிற ட்ரெயின். சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டோம்னாக்கா இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு ஐம்பது, ஒரு மணி, ஒன்றரை மணிக்கு நமக்கு ட்ரெயின் இங்கே வரும். ஒன்றரை ஒன்று நாற்பதுக்கு. பிளாட்ஃபாரம் வந்து இன்னும் கன்ஃபார்ம் சொல்லலை, ஒன்றா இல்லை நாலான்ட்டு. சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்தோம். அப்படியே இப்படியே உட்காந்துருந்து வேடிக்கை பார்த்துருந்தோம்னாக்கா ட்ரெயின் வந்துடும். மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அனௌன்ஸ் பண்ணதும் அங்கே போய் மாறி ட்ரெயினில் ஏற வேண்டியதான். பேக் பாருங்க, எத்தனை பேக். ஒரு பேக் நினச்சா மூணு பேக் சேர்ந்துருச்சு. இதில் துணிமணியெல்லாம் இருக்குது. இதில் வந்து இந்த வாழைப்பழம், ஆப்பிள், ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், தண்ணி கிண்ணிலாம். இதில் வந்துட்டு பெட்ஷீட்டு, சொட்ரு, அப்புறம் தம்பிக்கு உள்ள பிஸ்கெட்டு அதெல்லாம் இதில் இருக்குது. ஒரு பேக் தான் எடுத்துகிட்டு போகணும். மிஞ்சி போனால் ரெண்டு ஆகும்னு நினச்சா மூணு ஆயிடுச்சு. ஒரு ஒரு வாரம் ட்ராவல் போயிட்டு வரதுக்கே மூணு பேக் ஆயிடுச்சு. சரி உறவுகளே, நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்ட பிறகு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.